அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போகிற சிறுகதை பூனையும் நரியும். வாங்க கதைக்குள் போவோமா? நரி பூனையிடம் தற்பெருமை பேசிக்கொண்டது. எனக்கு பகைவர்களிடமிருந்து தப்பிக்க நூறு தந்திரங்கள் தெரியும், உனக்கு? எனக்கு ஒரே தந்திரம்தான் தெரியும் என்றது பூனை. அப்போது பெரிதாக சத்தம் கேட்டது. ஓநாய்களும் வேடர்களும் துரத்தி வரும் இரைச்சல் கேட்டது. பூனை லபக்கென்று மரத்தில் பாய்ந்து உச்சாணியில் ஏறிக்கொண்டது. நரிக்கு தன் நூறு தந்திரங்களில் எந்த தந்திரத்தை பயன்படுத்துவது என்ற யோசனையில் கால தாமதமாகி மாட்டிக்கொண்டது, உயிர் துறந்தது. நாம் பல நேரங்களில் இப்படிதான். பணம் சம்பாதிப்பதற்கு ஆயிரம் வழிகள் தெரிந்தாலும் அதில் ஒன்றிலும் முழு மனதுடன் இறங்காமல் பலவற்றிலும் கால் வைத்து தோல்விகளை ஏற்படுத்திக் கொள்வோம். ஆனால் அதுவும் தெரியாதவன் தனக்கு தெரிந்த டீ கடையினையோ இட்லி கடையினையோ அல்லது அது போன்ற சின்ன சின்ன தொழில்களையோ திறம்பட செய்து மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாறிவிடுவர். ஒன்றில் இறங்கினால் முழு மனதுடன் இறங்க வேண்டும். கஷ்ட நஷ்டங்கள் எது வந்தாலும் அதிலிருந்து பின்வாங்காமல் அதனை முழுவதாக முடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறுகதையில் சந்திப்போமா?